சரி சவுந்தலா, நான் வாரேன். என் வீட்டில் உள்ளவ என்ன பண்ணிட்டு கிடக்கால தெரியல. கொஞ்ச நேரம் இரு, உனக்கு என்ன வீட்டில் வேலையா வெட்டியா? நான் மத்தியாலம் வந்த பொழுது அடைஞ்சிட்டு இதுக்கு மேலே நின்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். என் வீட்டில் உள்ளது எங்கேயாவது சோவார போயிடும். அண்ணி என்னோட டிரைவிங் எப்படி? ஆமாப்பா, நீ சொன்ன மாதிரி தான் இருக்கு. என்ன ஸ்பீடு, நானே பயந்துட்டேன். அம்மா வெளியே தான் நிற்காங்க. ஏட்டி உன் மவளும் மருமகளும் ஜோடி போட்டு வராவ. ஏமோ வா, நல்லா இருக்கியா? நீ மட்டும் வந்திருக்கமா, மருமகனங்க? நல்லா இருக்கமா. அவிய நீ மொத போனா பின்னாடி வரேன்னு சொன்னாங்க. ஆடி ஒண்ணுக்கே வருவேன்னு பார்த்தா இவ்வளோ நாள் ஆயிட்டு. எங்கம்மா எங்க மாமியார் விடையும் இருக்காங்க. நல்லா உன் மேல பாசமா இருப்பாங்க போல. ஆமாம்மா. ஏ பிள்ளை நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கம்மா. கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆயிட்டு ஏதாவது விசேஷங்கள் இருக்கா? ஏட்டி கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் தானே ஆகுது, அதுக்கு இந்த பிள்ளைகிட்ட என்ன கேட்க? சரி போ, உனக்கு வீட்டில் வேலை இருக்குது, நல்லா போ. சரியா நாள் தாண்டே உன் மாவா கறி வந்தானே நீ கலக்கி விடுறியோ? அப்படிலாம் எல்லாம் போயிட்டு பிறகுவா. நீ என்ன பல்ல கட்டிட்டு நிக்க, பிள்ளை வந்திருக்கலாம், போய் காப்பி போட்டு போ. ஆ சரிங்க தா. ஏ அறிவு கட்டவள, நீ அவ கூட போய் ஜோடி போட்டு வரைய உனி எல்லாரும் தப்பா தானே பேசுவா. ஏமா ஏன் அண்ணி கூட வரதுக்கு எதுக்கு எல்லாரும் இனி தப்பா பேச போறாங்க? அவளுக்கே பத்து வருஷம் ஆயிட்டு குழந்தை இல்லை, அவ கூட சேர்ந்தா உனி அப்படிதான் பேசுவாவ. ஏம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நம்ம அண்ணில பாவமா, நம்ம சப்போர்ட் பண்ணாம வேற யார் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பா? எனக்கு என்னமோ நீ அவ கூட வரது எனக்கு பிடிக்கல, பின்ன அவ பாவம் உனக்கு தொத்திக்க போகுது. நீனே இப்பதான் புதுசா கல்யாணம் முடிச்சிருக்க, அவ எதுக்கெல்லாம் போவாத வராத. ஒழுங்கா வந்தியா பத்து நாள் இருந்தியா நல்லா சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போ, அவ கூட சுத்திட்டு அலையாத. சரிம்மா வாங்க.
சாந்தி,
ஆ எங்க எப்போ நீங்க காப்பி ஏதாவது போட்டு வச்சா?
மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டத்தை வச்சிருக்க, ஆனா நான் வந்தவொடனே சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறேன்.
ஏங்க அப்படி சொல்றீங்க? எனக்கு என்ன கவலை, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? ரம்யா வேற வந்திருக்கா, உங்களுக்கு தெரியுமா?
ம், பார்த்தேன் ஜன்னலோடி அவ வந்திருக்கிறத.
வாங்கங்க அவகிட்ட போய் பேசுவோம். ஏன் பாத்துக்கிட்டே இருக்கியே?
ரூம்குள்ள வரும்போது அழுதுட்டு தானே வந்தா.
அழுதுட்டு வந்தேனா? நான் ஏங்க அழுவ போறேன்?
எனக்கு எல்லாம் தெரியும். எங்க அம்மா உன்னை திட்டினதை நான் ஜன்னலோடி பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆமாங்க, என் நிலைமை அப்படிதானே இருக்கு. அவங்க திட்டுறதுக்கு ஏத்தாப்புல தானே கடவுள் என்னைய வச்சிருக்காரு.
இரு, எங்க அம்மாவை நாலு கேள்வி கேட்டுட்டு வரேன்.
நில்லுங்க. வேண்டாங்க, எதுவும் கேட்க வேண்டாம்.
இரு, நாளுக்கு நாள் எங்க அம்மாவோட அட்டுழியும் தாங்க முடியல. உன்னை என்ன பாடுபடுத்துறாவ? நிம்மதியா ஒரு வாய் சோறு கூட திங்க விட மாட்டாங்க. அவியில நாலு கேள்வி கேட்டாதான் திருந்துவாங்க.
வேண்டாங்க, சும்மா இருங்க. நாளை பண்ணி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்கன்னா அந்த பாவத்துக்கு நான் தான் பழியாவேன். ஏற்கனவே ஒரு பாவத்தை சமந்து தரையிறேன், இது ஒரு பாவமா? அம்மாக்கும் பையனுக்கும் சண்டை எடுத்து விட்டுட்டான்னு சொல்றதுக்கா? வேண்டாங்க. இனி தானே திட்டுறாங்க, திட்டினா திட்டிட்டு போறாங்க.
உன்னைய திட்டினா எனக்கு கோவம் வராதோ? நீ என்னோட பொண்டாட்டி தெரியுமா? அழுதுட்டே இருக்காத, பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் எங்க அம்மாட்ட சண்டெல்லாம் போட மாட்டேன், சொல்றேன். அவளை பத்தி ஓயாம எதுவும் குத்தி குத்தி காமிக்காதீங்கன்னு சொல்றேன், சரியா?
வேண்டாங்க
சரி, நீ அப்பா அழாம இரு, நான் கேட்க மாட்டேன். உங்க அம்மா வீட்டுல போய் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரியா?
வேண்டாங்க
போயிட்டு வா, மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல, அப்போ உங்க அம்மா கிட்ட போய் இருந்துட்டு வா. நான் அம்மாட்ட சொல்லி கொண்டு போய் விட்டுட்டு வரேன்.
வேண்டாங்க. போனேன்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போயிருக்கணும். இன்னைக்கு ரம்யா வந்திருக்கா, இன்னத்துக்கு நான் கிளம்புனேன்னு வச்சுக்கோங்க, அவள் வந்தோடனே தான் கிளம்புறேன்னு சொல்லி அதுக்கும் ஒரு சண்டை வரும். அது தேவையில்லாத வேலை. வேணா ரம்யா ஊருக்கு போன பிறகு வேணா போகிறேன்.
சரி, நீ போய் உங்க அம்மா வீட்டுக்கு தங்கிட்டுலாம் வர வேண்டாம். போயிட்டு சும்மா உங்க அம்மா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வா, உனக்கு நல்லா ரிலாக்ஸா இருக்கும்.
உங்கள் அம்மா விட மாட்டாங்களே.
கடைக்கு எங்கேயாட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வா, சரியா?
ஆ சரிங்க.
சரி, ரம்யா வந்திருக்கால, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ வரியா?
இல்லைங்க நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன்.
சரிம்மா, அழாம இருக்கணும்னே. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சப்போர்ட்டா நான் இருக்கேன்ல, பின்ன எதுக்கு கவலைப்படுற?
நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நான் உயிரோடையாட்டும் இருக்கேன், இல்லைன்னா அன்னைக்கே போய் சேர்ந்துருப்பேன்.
கிறுக்கு மாதிரி பேசக்கூடாது. சரி, நான் போயிட்டு வரேன்.
என் விதி அப்போதே தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானே நம்ம இது அதுக்குள்ளே காலி ஆயிட்டா? போனை நோண்டிட்டே சாப்பிட்டதுல எவ்வளவுதான் தின்னனே தெரியலையே. இன்னும் கொஞ்சம் திங்கணும் போல இருக்க, கரை வச்சுட்டு கேட்டு பார்ப்போம். மல்லிமோ மல்லிமோ, என்ன அண்ணங்குள்ளது காலி ஆயிட்டு, கொஞ்சோண்டு தாயே. தரமாட்டப்போ. அம்மா உனக்கு எனக்கு ஒன் போல தானே தந்தாங்க, உன்னை யாரும் வேகமா தின்னு முடிக்க சொன்னா? நீ எதுக்கு மெல்ல திங்க, அதனாலதான் அண்ணனுக்கு நாக்கு வருது. சொத்தோட கூட. ஏ கருப்பி, சொத்தோட கேட்டதுக்கா வெடுக்குன்னு திரும்புறா. இப்ப நீ அண்ணனுக்கு தருவியா தரமாட்டியா? அண்ணனா இருந்தாலும் தரமாட்டேன், எவனா இருந்தாலும் தரமாட்டேன். மரியாதை ஓடிடு. கருவாச்சி, நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்க. கருப்பி, ஏல கையெடுல. எஸ்கேப். ஏல எரும மாடு நின்னுல. கேட்கும் போதே சொத்தோட தந்திருக்கலாம்ல, இப்ப மொத்தமா போச்சா? ஏ பண்ணி நாயே, இரு, உன் அம்மாட்ட சொல்லி கொடுக்க. வீட்டு பக்கம் வந்த செத்த பாத்துக்கோ. கருப்பி, இன்னும் நைட்டு தான் வீட்டுக்கு வருவேன், அம்மாட்ட சொல்லிடு. பாய். வீட்டுக்கு வந்த செத்த பாத்துக்கோ. இரு, உன் அம்மாட்ட சொல்லி உன்னை காலை முறிக்க சொல்றேன். வீட்டுக்கு வந்துடாத, அதனால ஓடிரு. ஏடி, ஏன் இந்த அலற அலற? பின்னாடி வர சவுண்ட் கேக்கு. ஒரு பொட்டப்பிள்ளை இப்படி அலறும்? ஒரு சாப்பிட்ட தட்டெல்லாம் எடுத்து வச்சானா ஏன் இப்படி போட்டு வச்சிருக்க? இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ ஏசிட்டு இருக்க. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஏன் பாஸ்தாவையும் புடிங்கிட்டே போயிட்டான். உன் சாப்பாடை புடிங்கிட்டு போனானா? அவன் இதை எங்க? அவன் இதையும் தின்னுட்டு ஏன் இதையும் புடிங்கிட்டு போயிட்டான். நீ மெல்ல இருந்து நீட்டி நீட்டி தின்னுருப்ப, அதனால புடிங்கிட்டு போயிருப்பான். நீ வேகமா ஆளோட சாப்பிட வேண்டியதானே. நீ நல்லா அவனுக்கே சப்போர்ட் பண்ணு. நான் எப்பவுமே மெல்ல தானே சாப்பிடுவேன். அவன் வேகமா தின்னு முடிச்சுட்டு ஏன் இதை புடிங்கிட்டு ஓடுறான்? இப்போ எனக்கு வேணும். இப்போ திடீர்னு கேட்டா எங்க போவ? பாஸ்தாலாம் காலியாயிட்டு வேணா கடையில போய் வாங்கிட்டு வா, கிண்டி தரேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ போய் வாங்கிட்டு வந்து எனக்கு கிண்டி தா. ஏட்டி இல்லைங்கிறம்ல. சரி, இப்போ அந்த தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தை கழுவி அதுக்குள்ளே அம்மா கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன். நானும் பாத்திரம் கழுவ முடியாது. நீ அவன் ஏன் இதை புடிங்கிட்டு ஓடுறா? நீ அவனை ஏசம் இருக்க, இனி ஏசிக்கிட்டு இருக்க. நீ சரியான ஆள் தான், உனக்கு அவனை தான் பிடிக்கும், எனியெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. போ, நான் அந்த வீட்டே இருக்க மாட்டேன், எங்கேயாவது போய் தொலைகிறேன். எதுக்கு அடிச்ச? போ பைத்தியக்காரி, நீங்க ரெண்டு பேருமே எனக்கு ஒண்ணுதான் பைத்தியம். ரெண்டு பிள்ளைகளை பார்த்துட்டு நீ ஒன்னையும் பிடிக்கல, என்னையும் பிடிக்கலையா? யாராவது என் கூட பேசுனீங்கன்னா பார்த்துக்கோங்க, நான் யார்கிட்டயுமே பேச மாட்டேன். அப்பா வரட்ட சொல்லி கொடுக்கேன். நீ அந்தால கடை.
தம்பி ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா தம்பி?
ஆ அக்கா. ஆமாக்கா.
டிஃபன் எடுத்து வைக்கிட்டா?
ஆ எடுத்து வைங்கக்கா, இந்த வரேன். சோபியும் சாப்பிடாம தான் தூங்கிட்டு கிடக்கா. அவளை கொஞ்சம் எழுப்பி சாப்பாடு கொடுத்துட்றீங்களா?
ஆ சரிங்க தம்பி, நான் கொடுத்துட்றேன். சோபிமா, சோபிமா, காலையில் சாப்பிடாம இருக்கல, வா ஒரு ரெண்டு இட்லியாக சாப்பிட்டுட்டு வந்து படு.
என்னக்கா? வேண்டாக்கா, ரொம்ப கிறக்கமா இருக்கு, எந்திரிச்சே வர முடியல.
இந்த டைமில் இப்படி தான் இருக்கும், ஆனால் வயிற்று பட்னியாக போடக்கூடாது. மாமா.
சாப்பாடை இங்கே எடுத்துட்டு வாங்கக்கா, நான் சாப்பிட்றேன்.
ஆ சரிம்மா, படுத்துக்கா, பயப்படாத. இந்த நேரத்தில் இப்போ தான் கிறக்கமாக இருக்கும், வாந்தி வரும், ரொம்ப ஒரு மாதிரி டயர்னஸாக இருக்கும். நான் இங்கே எடுத்துகிட்டு வரேனே.
சரிக்கா. ஏங்க நீங்கள் இன்னும் ஆஃபீஸ் போகலையா?
இல்லை, இனிமே தான் போகணும். ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லல, ஹாஸ்பிட்டல் போய் ஏதாவது மாத்திரை வாங்கிட்டு வருவோமா?
வேண்டாங்க, இந்த டைமில் இப்படி தான் இருக்குமா?
சரிம்மா, நான் வேணா வீட்டிலே இருக்கட்டா அப்போ?
இல்லை வேண்டாம், நீங்கள் ஆஃபீஸ் போங்க. அப்படின்னா அத்தை ஆசுவாங்க. நீங்கள் தான் சுந்தரி அக்கா இருக்காங்கல்ல, பார்த்துக்கிடுவாங்க.
அண்ணி, அண்ணா நீ இங்கே தான் இருக்கியா? நான் ஆஃபீஸ் போயிருப்பேன்னு நினச்சேன். ஆமா, நீ வரலையா? நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், நீ போ. அப்படி எங்கே போற? அது ஒரு இடத்துக்கு போறேன் அண்ணி, உங்களுக்காக தான்.
எனக்காகயா?
வாங்க உங்க அம்மா வீட்டுக்கு போவோம்.
எங்கள் அம்மா வீட்டுக்கா? ஏத்தாடியோ, அத்தைக்கு தெரிஞ்ச அவ்வளோதான்.
அம்மா வீட்டில் இல்லை, வரதுக்கு சாயங்காலம் ஆகுமா, எங்கேயோ போயிருக்காங்க. அண்ணா உங்களை கூட்டு போன மாதிரியே இல்லை, வாங்க நான் உங்களை ஒரு நாள் கூட்டிட்டு போறேன்.
ஏங்க போட்டா?
அவன்கிட்ட ஏன் கேட்கீங்க, வாங்க நான் உங்களை கூட்டு போறேன். அப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டீங்க, வேற சான்ஸே கிடைக்காது. இன்னைக்கு தான் நல்ல சான்ஸ்.
ஏங்க
போறது பிரச்சனை இல்லை, ரொம்ப டயர்ட்னஸா இருக்குனால எப்படி வண்டியில போவ? பரவாயில்ல, நான் கார்ல கூட்டிட்டு போறேன். கார்லனாலுமே அவளுக்கு ரொம்ப டயர்டா இருக்கனால ரொம்ப வீக்னஸா இருக்கால, எப்படி வருவா?
ஏங்க இப்பெல்லாம் டயர்டாவே இல்லைங்க, போகிறேன் ப்ளீஸ்.
அம்மா வீட்டுக்கு போறேன்னா டயர்ட்னஸ்லாம் போயிரும் போலண்ணே. சரி பார்த்து போயிட்டு வாங்க.
ஆமாம்மா, அம்மா வரதுக்கு சாயங்காலம் ஆகும். அதுக்குள்ளேயே ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருங்க. அம்மாவும் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போறீங்களா?
வேண்டாக்கா, அம்மா வீட்டுக்கு தானே போகிறேன், நான் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா வீட்டுக்கு போறேன்னா சாப்பாடு கூட வேண்டாம்.
<laughs>
சரி பார்த்து போயிட்டு வரணும்னே.
ஆ சரிங்கங்க.
இங்கே பாரு, அம்மா வெளியே தானே போயிருக்காங்க, அம்மா கண்ணுக்கு எங்கேயும் பற்றாதீங்க. ஆ சரி, நான் அதெல்லாம் நான் கரெக்டாக கூப்பிட்டு போயிருவேன். அப்படியே அம்மா பார்த்தாலும் அண்ணியை காருக்குள்ள மறைச்சிருவேன். சரி சரி, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். பைமா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க.
சுபி போமா, இதான் நல்ல சான்ஸ். சாயங்காலம் வர இருந்துட்டு வானே. எப்படியும் அம்மா வர ஒரு அஞ்சு மணி ஆகும். நீ ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் வந்துரு.
ஆ சரிங்கக்கா, அத்தை வர மாதிரி இருந்தால் எனக்கு டக்குன்னு ஃபோன் போட்டுருங்கண்ணே.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்கண்ணே. அம்மா உன்னைய நினச்சிக்கிட்டே இருந்தாங்க, என்னைக்குடா பார்ப்பேன்னு.
சரிக்கா.
சரி நீ வாங்க.
இரு, ட்ரெஸ் மாற்றிட்டு சப்பல் போட்டு வந்துடுறேன்.
தம்பி நீங்கள் சாப்பிட்றீங்களா?
இல்லைக்கா, நீ வீட்டுக்கு தானே போகிறேன், நானும் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். எப்படி சாப்பிட சொல்லுவாங்க, வேண்டாம் சொல்ல முடியாதுல்ல, நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்க தம்பி, பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க.
ஆ சரிக்கா.
நவீன் போமா.
ஆ வாங்க நீ.